வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியல்ல படை மாட்சி என்ற அதிகாரத்தில் 8வது குறள். அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். என்ன ஒரு இது, என்ன சொல்கிறது, அழகு அப்படிங்கிறத விட அந்த மதிநுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. அதே மாதிரி இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வெல்வதற்கான உபாயம் சொல்லுகின்ற திறம், அதுவும் ஆச்சரியமாக இருக்கும் இந்த குறளில் பாருங்கள். அடல் தகையும் அப்படின்னா நம்ம வந்து நம்மை கொல்லுகின்ற பகைவர்கள் அவர்கள் முன்னாடி வீரமாக நிற்கிறது, அதுதானே போர் அப்படிங்கிறது. ஏன்னா போர்னால் ரெண்டு பேரும் என்ன, ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா விசாரிக்குவாங்க, வரப்போகிறோம் இல்லை, யார் கையில் கிடைக்கிறாங்களோ அவங்கள கொண்டுட்டு மேலே மேலே போயிட்டு தான் இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி தம்மை எதிர்த்து வருகின்ற பகைவர்கள்கிட்ட எதிர் நின்று போராடுகின்ற அந்த வீரமும் ஆற்றலும் அதற்குரிய வலிமையும் இல்லைனினும், இது ரெண்டும் இல்லை, எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது இது ரெண்டும் வந்து கண்டிப்பாக வேணும். எதுக்கு? ஜெயிக்கிறதுக்கு. நம்மளை பகைவர்கள் எதிர்த்து எதிர்த்து வராங்க அப்படின்னா அவன் என்ன நடந்தாலும் சரி, அவனை போய் நான் வந்து அவன் மேலே வந்து போர் புரிவேன், அவன்கிட்ட போய் சண்டை போட போவேன் அப்படிங்கிற அந்த வந்து வீரம் வந்து வேணும். அதை வந்து அவன் தாக்கினானா எதிர்த்து தாக்குகின்ற அந்த ஆற்றல், இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் ஒரு படை வந்து ஜெயிக்க முடியும். இது வந்து எசென்ஷியல்னு சொல்கிற மாதிரி இன்றியமையாத குணங்கள். எதுக்கு? ஒரு படை வெற்றி பெறத்துக்கு. அந்த ரெண்டே இல்லைனினும் அப்படிங்கிறார். இங்கே ஒரு உம்மன்னா வந்திருக்கு. இது வந்து சிறப்புண்மை கிடையாது, இழிவு சிறப்புண்மை. ஏன்னா இது ரெண்டும் இருக்க வேண்டியது, அது இல்லை அப்படின்றது வந்து இழிவு தானே, இழிவு சிறப்புண்மை. அப்போது அதனால் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். என்னது? அந்த வீரமும் ஆற்றலும் கண்டிப்பாக வேணும். அப்படி ஒரு வேளை இல்லைன்னா என்ன பண்ணுறது? தானை படைத்தகையால் பாடுபெறும். இந்த படைத்தகையால் பாடு அப்படிங்கிறது பெருமை, பெருமை வெற்றி. இந்த படை வந்து படைத்தகையால் வந்து வெற்றி பெறுமா. இந்த படைத்தகை அப்படின்றதுக்கு ரெண்டு விதமாக பொருள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, அந்த நம்ம வந்து நம்மை வந்து வெளிப்படுத்தி கொள்கின்ற விதம் ஒன்று இருக்குது இல்லைங்களா. இப்போது என்ன சொல்கிறது, ஒரு படை வந்து வர்ற வேகத்தை பார்த்தாலே மிரண்டு போயிடுறது.
அவங்களுக்கு வந்து ஆற்றல் இருக்கா, அவங்க எதிர்த்து நிற்கிற வீரம் இருக்கா அப்படிங்கிறது வந்து அடுத்த விஷயம். இவங்க வந்து முன்னாடி தாரை தம்பட்டை அந்த கொம்பு முழங்கிக்கிட்டு அது இதை பண்ணிவிட்டு அதை பண்ணிவிட்டு முதல்ல தேர்ப்படையை போயிட்டு அப்புறம் வந்து யானைப்படையை விட்டு அப்புறம் குதிரைப்படை அப்புறம் காலாட்படை அப்படி அவங்க போகிற அந்த அணிவகுப்பை பார்த்து அவங்க பண்ணுற அந்த என்ன சொல்கிறது பந்தான்னு சொல்லுவோம்ல, அது அந்த ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் பார்த்து எதிரிப்படை வந்து அவங்கக்கிட்ட இருக்க ஆற்றல் என்ன அப்படின்னு வந்து தெரியவே தெரியாது. ஆனாலும் வந்து ஐயோ இவ்வளோ பெருசாக இப்படி வராங்கன்னா எவ்வளோ வந்து நம்பிக்கையாக வராங்களே, இவங்களை நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு பயந்துருவோம். அந்த மாதிரி கூட அந்த தோற்ற பொலிவுனால் வென்றுவிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த படைத்தகையால் அப்படின்னா படைத்தலைமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரர்கள் வந்து படை வந்து வீரர்கள் வந்து அவ்வளோ ரொம்ப வீரமும் ஆற்றலும் இல்லாதவர்களாக இருந்தாலும் அந்த படைக்கு தலைமை தாங்குகின்ற அரசனோ தலைவனோ வீரமும் வியூகமும் யுக்தியும் நிறைந்தவனாக இருந்தால் கண்டிப்பாக அந்த படை வந்து பெருமையும் வெற்றியும் பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதற்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னா திலகாஷ்ட மகிஷ்ட பந்தன அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை வச்சு தெனாலிராமன் அந்த ஒரு போட்டிக்கு வந்த போட்டியாளர் ஏமாற்றுவான் இல்லையா, அந்த மாதிரி அதில் ஒன்றுமே இல்லை. அந்த வந்து ஒரு சின்ன இதை வந்து எள்ளு கயிறை எள்ளு குச்சியை வந்து அந்த எருவு மாடை கட்டுற கயிறை வச்சு கட்டிட்டு வந்திருப்பான். அதை தான் வந்து அப்படி அழகான வார்த்தையில் சொல்லுவான். அவன் அந்த புத்தகமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த போட்டிக்கு வந்தவர் வந்து பயந்துட்டு ஓடிடுவார். அந்த மாதிரி அதாவது நம்ம வெளிப்படுத்திக் கொள்கின்ற முறை இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து வெற்றி பெற்று விட முடியும் அப்படின்னு சொல்கிறார். இது பாருங்கள், போரில் வந்து வெற்றி பெறுவதற்கு வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படை தேவையாக இருக்கிறது ரெண்டு விஷயம், ஆற்றலும் வீரமும். அது ரெண்டும் இல்லைன்னா கூட வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றார். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்துக்கிறோம்.